ஒரு காட்டில் மூன்று முயல் சகோதரிகள் இருக்குது. அப்போ ஒரு ஓநாய் வந்து மொதல் நாள் ஒன்றையும் அடுத்த நாள் ஒரு முயலையும் பிடிச்சிட்டு போயிடுது. அப்போ மூணாவது முயல் வந்து ரொம்ப பயந்துக்குது. இப்போ எப்படியாவது இந்த ஓநாயை நம்ம கொன்னுடணும், இல்லைன்னா நம்மளையும் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணுது, அங்கே ஒரு சிங்கம் குட்டி போட்டிருக்கு. அதுக்கிட்ட போயிட்டு, இந்த காட்டுக்கே ராணியாக இருக்க நீங்கள் வந்து என்னை காப்பாற்றணும், இந்த மாதிரி வந்து ஒரு ஓநாய் வந்து என்னோடய ரெண்டு சகோதரிகளை பிடிச்சிட்டு போயிடுச்சு, நாளைக்கு வந்து என்னைய பிடிச்சிட்டு போயிடும், நீ இப்படிலாம் செய்யலாமான்னு நான் கேட்டதுக்கு, நாளைக்கு உன்னைய பிடிச்சிட்டு போவேன், நாளான்னைக்கு நம்ம சிங்கராணி போட்டிருக்க குட்டியில் ஒன்றை அந்த சிங்கம் ராணி எப்போ வந்து வேட்டையாட போகுதோ அசந்த நேரமாக பார்த்து அதை தூக்கிட்டு போவேன், அடுத்த நாளும் இன்னொரு குட்டியை நான் தூக்கிட்டு போயிடுவேன்னு என்கிட்ட சொன்னுது அப்படின்னு பொய் சொல்லுது. ஆஹா, என்னையவா அப்படி சொன்னது, அது எங்கே இருக்குன்னு காட்டு அப்படிங்குது. நான் வந்து என்னோடய இடத்துல வந்து நீங்கள் மறைஞ்சிக்கோங்க, நாளைக்கு வரும், உங்கள் குட்டியை காப்பாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே இந்த சிங்கம் வந்து புதருக்குள்ளே மறைஞ்சிக்குது. அந்த ஓநாய் வரும்போது இந்த முயல் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த எங்கே சிங்கம் மறைஞ்சு நி இருக்குதோ அந்த புதர் பக்கத்தில் போய் நின்றுக்குது. உடனே இந்த ஓநாய் இங்கே பாரு உன்னை விட்டனா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க தாவுது. அப்போ புதருக்குள்ளேருந்து சிங்கம் பாஞ்சு அதை கொன்னுடுது. நம்மளால் ஒரு காரியத்தை சாதிக்க முடியல, நமக்கு பலம் இல்லை அப்படின்னா நம்மளை விட பலம் வாய்ந்தவர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்கள வச்சு தான் நம்ம அதை வந்து சாதிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.